நாம் வாழுகின்ற இந்த பூமியில் ஒரு உயிரினம் கூட மிச்சமில்லாமல் மொத்தமாக அழிந்துவிடும் எச்சரிக்கிறார்கள் விஞ்ஞானிகள் என்னதான் நடக்கப் போகிறது பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் கணினி உருவகப்படுத்துதல் தொழில்நுட்பத்தின் மூலம் இந்த ஆராய்ச்சியை மேற்கொண்டுள்ளார்கள் பூமியில் மனிதன் விலங்குகள் உள்ளிட்ட எந்த உயிரினமும் வாழ முடியாத நிலை ஏற்பட்டு பூமி மொத்தமாக அழிய விஞ்ஞானிகள் அதிர்ச்சி அளிக்கும் தகவலை தெரிவித்துள்ளார்கள் டெல்லி மெயில் அறிக்கையின்படி கிறிஸ்டல் பல்கலைக்கழக விஞ்ஞானி இந்த ஆராய்ச்சியை மேற்கொண்டுள்ளார்கள் அதில் இன்னும் இருநூத்தி மில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகு பூமியில் பேரழிவு ஏற்பட வாய்ப்புள்ளதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது விஞ்ஞானிகளின் கூற்றுப்படி பூமியில் மனிதன் உள்ளிட்ட அனைத்து உயிரினங்களும் மறைந்துவிடும் அந்த நேரத்தில் பூமியின் வெப்பநிலை எழுபது டிகிரி செல்சியஸை எட்டும் அத்தகைய சூழலில் மனிதன் வாழ்வது என்பது கடினமான காரியம் அனைத்தும் வெப்பத்தின் காரணமாக அழிந்துவிடும் பூமியில் நாம் கார்பனை வெளியேற்றும் வேகத்தின் காரணமாக இந்த அழிவு விரைவில் நிகழ எச்சரிக்கிறார்கள் என்றும் கூறுகிறார்கள் இந்த ஆய்வு குழுவின் தலைவர் அலெக்சாண்டர் கூறுகையில் அந்த நேரத்தில் உலகில் கார்பன் டை ஆக்சைடின் அளவு இப்போது இருப்பதை விட இரண்டு மடங்கு அதிகமாக இருக்கலாம் அதன் காரணமாக உடல் வெப்பமடைந்து மனிதர்கள் இறந்து போகும் சூழல் உருவாகலாம் பின்னர் பூமியின் அனைத்து கண்டங்களும் ஒன்றிணைந்து ஒரு சூப்பர் கண்டத்தை உருவாக்கும் அது பாங்கேயா அல்டிமா என்று அழைக்கப்படலாம் பூமி முதலில் சூடாகவும் பின்னர் வறண்டதாகவும் இறுதியாக வாழ தகுதியற்றதாகவும் மாறும் என்றும் விஞ்ஞானிகள் கூறுகின்றனர் அது மட்டுமின்றி வெப்பம் தாங்காமல் எரிமலைகள் வெடித்து சிதறி பூமியின் பெரும் பகுதி எரிமலை வேதனையால் மூடப்பட்டிருக்கவும் வாய்ப்பிருக்கிறது என்று கூறுகிறார்கள் அவ்வாறு நிகழும் போது அது அதிக அளவு கார்பன் டை ஆக்சைடை வெளியிடும் அதனால் மக்கள் சுவாசிக்க சிரமப்படுவார்கள் அதன் படிப்படியாக பூமியில் ஒரு உயிரினம் கூட மிஞ்சாமல் மொத்தமாக அழிந்துவிடக் கூடும் எனவும் விஞ்ஞானிகள் எச்சரிக்கிறார்கள் இந்த எச்சரிக்கையோடு அடுத்து என்ன நடக்கப் போகிறது அறிய ஆவலாய் காத்திருக்கலாம் நன்றி